நீங்க யாருக்கு ஓட்டு போட போறீங்க? எண்பது தமிழக மீனவர்கள் இலங்கை அரசால் சுட்டுக் கொல்லப்பட்ட போது மௌனமாக இருந்த திமுகவுக்கா? எந்த ஒரு இன்னல்களுக்கும் ஆளாகாத வண்ணம் தமிழக மீனவர்களின் பாதுகாப்பினை உறுதி செய்த பாஜகவுக்கா? சிந்தித்து ஓட்டு போடுங்க.
வளர்ச்சியும் வாய்ப்புகளும் தொடர தமிழும் தமிழகமும் தலை நிமிர மோடியின் கேரண்டி இருக்கு. இனி பயம் எதற்கு?
பெரியவர்களே, தாய்மார்களே, அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, உங்கள் எல்லோருக்கும் இந்த அற்புதமான நாளில் எங்களுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு ஒரு மிக முக்கியமான தேர்தலுக்காக நாம் தயாராகிக் கொண்டிருக்கின்றோம். நாடாளுமன்ற தேர்தலிலே வாக்களிப்பதற்காக தயாராகிக் கொண்டிருக்கின்றோம். பேரையே பாருங்க ஐயா, நாடாளுமன்றம், நாட்டை பேரையே பாருங்க ஐயா, நாடாளுமன்றம், நாட்டை ஆளக்கூடிய மன்றம். அப்படி என்றால் பிரதமராக யார் வர வேண்டும் என்பதற்காக நடக்கக்கூடிய தேர்தல். இன்று நம்ம எல்லோருக்கும் தெரியும், பத்தாண்டு காலமாக ஆட்சியில் இருக்கக்கூடிய பாரத பிரதமர் narendra modi அவர்கள் இன்று உலக தலைவர்களுக்கெல்லாம் தலைவராக உருமாறி இருக்கின்றார். இந்திய நாட்டினுடைய வளர்ச்சியும் கூட மிகப்பெரிய அளவில் வளர்ந்து கொண்டிருக்கின்றோம். எட்டு சதவீத வளர்ச்சி நம்முடைய வளர்ச்சி. இரண்டாயிரத்தி பதினான்குல பதினோராவது பெரிய பொருளாதார நாடாக இருந்த நாம் இன்று ஐந்தாவது பெரிய பொருளாதார நாடாக மாறி இருக்கின்றோம். இன்னும் மூன்று ஆண்டுகள்ல மூன்றாவது பெரிய பொருளாதார நாடாக மாற இருக்கின்றோம். அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த நல்லாட்சி தொடர வேண்டும். நம்முடைய ஆட்சியை பொறுத்தவரை ஏழை தாய், விவசாய பெருமக்கள், இளைஞர்கள், பெண்கள் இவர்களை மைய மையப்படுத்தி ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது. எல்லோருக்கும் எல்லாம் என்கின்ற ஒரு கோட்பாட்டில் நம்பிக்கை இருக்கக்கூடிய narendra modi அவர்கள் நம்முடைய எல்லா திட்டங்களும் கூட எல்லா மக்களுக்கும் வந்திருக்கு. வீடு இல்லைங்களா, மோடி வீடு. குடிக்க தண்ணி இல்லைங்களா, பைப்பு மூலமா குடிக்க தண்ணீர். நம்ம ஆட்சிக்கு வந்த பொழுது அறுபத்தி நான்கு சதவீத மக்கள்கிட்ட தாங்க எல்பிஜி சிலிண்டர் இருந்தது, நூறு சதவீதம். சோ ஏழை தாயாக இருக்கட்டும், விவசாய பெருமக்களுக்கு முதன் முதலாக வங்கி கணக்குக்கு ஆறாயிரம் ரூபாய் வர ஆரம்பித்திருக்கிறது. தமிழ்நாட்டில் மட்டுமே நாற்பத்தி ஐந்து லட்சம் விவசாய பெருமக்களுக்கு முப்பதாயிரம் ரூபாய் வந்திருக்கு. அதனால எந்த கோணத்திலே நீங்கள் பார்த்தாலும் கூட பாரத பிரதமர் narendra modi அவர்களை பொறுத்தவரை எல்லா மக்களுக்குமான திட்டத்தை கொண்டு வந்திருக்கின்றோம். அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த நாடாளுமன்றம் என்பது பிரதமராக யார் வர வேண்டும் என்பதற்கான தேர்தல். இன்னைக்கு நீங்க சொல்லுங்க, மோடி அவர்களை தவிர அந்த நாற்காலிக்கு வருவதற்கு இந்தியாவிலே தகுதியான தலைவர் யார் இருக்கிறார்? வேற யாரும் இல்லை. மம்தா பானர்ஜி அவங்களை கொண்டு வரலாமா? அரவிந்த் கெஜ்ரிவால் அவங்களை கொண்டு வரலாமா? ஃபரூக் அப்துல்லா அவங்களை கொண்டு வரலாமா? உத்தவ் தாக்கரே அவங்களை கொண்டு வரலாமா? இல்ல ராகுல் காந்தி அவங்களை கொண்டு வரலாமா? இல்ல உங்களுக்கு எனக்கு வேண்டாம், இல்ல ஸ்டாலின் ஐயாவே கொண்டு வந்துடலாம். யாருமே இல்லைங்க ஐயா. இன்னைக்கு நம்முடைய முதலமைச்சர் ஸ்டாலின் ஐயா என்ன சொல்றாங்க, இந்தியாவை காப்பாத்துற என் கூட நடந்து வாங்குங்க அப்படிங்கிறாங்க.
இங்க தமிழ்நாட்டையே ஒரு நாள் காப்பாற்ற முடியல, அதல பாதாளத்திலே தள்ளி வைத்திருக்கின்றார். அது தமிழ்நாட்டுல இருபத்தி ஒரு இடத்துல நிக்கிறாங்க. முப்பத்தி ஒன்பது பாராளுமன்ற தொகுதியில இருபத்தி ஒரு இடத்துல நிக்கிறாங்க திமுக. இருபத்தி ஒரு இடத்துல நிக்கிற திமுக ஐநூத்தி நாற்பத்தி மூன்று பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு கூடிய நாட்டில் இனத்தை போய் காப்பாற்ற போறாங்க தாய். இங்கேயே முப்பத்தி மூன்று மாதமாக எதையும் செய்யாமல் பொய்யை சொல்லிக் கொண்டு சுத்தி கொண்டிருக்கின்றார்கள். ஐநூத்தி பதினோரு தேர்தல் வாக்குறுதியில முழுமையாக இருபது கூட நிறைவேற்றவில்லை. அதனால் அன்பு சகோதர சகோதரிகளே, பெரியவர்களே, தாய்மார்களே, நாம் புரிந்து கொள்ள வேண்டிய கட்டாயம் இது. பிரதமராக யார் வர வேண்டும்? பிரதமராக அந்த நாற்காலிக்கு யார் இருக்காங்க? யாரும் இல்லைங்க மோடி அவர்களை தவிர. இன்னைக்கு காலையில ஐயம்பாளையத்தில் ஆரம்பிச்சோங்க. ஐயம்பாளையத்துல நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி இரண்டுல மின்சார கட்டணம் உயர்த்தப்பட்ட பொழுது ரெண்டு பைசா அன்னைக்கு நம்ம விவசாய பெருமக்கள் எல்லாம் அரசிடம் போராடினாங்க. போராடிய பொழுது துப்பாக்கி சூட்டில் இறந்த இரண்டு தியாகிகளுக்கு அஞ்சலி செலுத்திவிட்டு வருகின்றோம். பத்திரிகை நண்பர் கேட்டாருன்னு, இன்னைக்கு காலையில ஈரான் இஸ்ரேல் மீது தாக்குதல் தொடுத்திருக்கின்றார்கள். எந்த நேரத்திலும் கூட இஸ்ரேல் ஈரானின் மீது தாக்குதல் தொடுக்க வாய்ப்பு இருக்கிறத பத்தி உங்க கருத்து என்ன அப்படின்னு. தாய்மார்களை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இரண்டாயிரத்தி பதினான்குல இந்தியாவிற்கு மோடி தேவைப்பட்டார். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல உலகத்திற்கு மோடி தேவைப்படுகின்றார் என்பதை நீங்கள் மறந்துவிடக்கூடாது. நம்முடைய நாட்டிலிருந்து ஒரு தலைவனை உலகத்திற்கு அனுப்பி வைக்கின்றோம். இந்தியாவுடைய பிரச்சனையும் அந்த தலைவன் தீர்க்க வேண்டும். இன்னைக்கு ரஷ்யா உக்ரைன் சண்டை போயிட்டு இருக்குதுங்கம்மா ஒரு வருஷமா. இன்று காலையிலிருந்து இஸ்ரேலும் ஈரானும் சண்டைக்கு போறாங்க. ஈரான் காலை இரண்டு மணி நேரத்திற்கு முன்பு தன்னுடைய தாக்குதலை, இந்திய மணி சரியாக ஆறு மணிக்கு தன்னுடைய தாக்குதலை ஈரான் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. எந்த நேரமும் கூட இஸ்ரேல் பதில் தாக்குதல் நடத்தலாம். அப்படி பாத்தீங்கன்னா முழுசா இருக்கக்கூடிய மிடில் ஈஸ்ட் எல்லாம் சண்டைக்கு போகுது. மூன்றாம் உலக போருக்கு இந்த உலகம் தயாராகி கொண்டிருக்கிறது. இந்த நேரத்துல நம்ம மோடியை உட்கார வைக்கலாம், யாரை உட்கார வைக்க போறோங்கம்மா? இன்னைக்கு உலக நாடுகள் இருக்கக்கூடிய தலைவர்கள் எல்லாம் ஒரு தலைவருடைய பேச்சை கேட்கறாங்கன்னா அது மோடி என்கின்ற மனிதன். ஸ்டாலின் ஐயா போய் உட்கார வச்சா யாராச்சும் கேட்பாங்களா? ஸ்டாலின் ஐயா வீட்டுல இருக்கக்கூடிய அந்த அம்மாவே கேட்க மாட்டாங்க. கோயிலுக்கு போகாதேன்னு சொல்றாங்க, இந்த அம்மா கோயிலுக்கு போறாங்க. ஆனா அவங்க வீட்லயே பேச்சு கேட்க மாட்டாங்க. அதனால அன்பு சகோதர சகோதரிகளை மறந்து விடாதீர்கள். இந்த முறை தாமரைக்கு நீங்கள் ஆதரவளிக்க வேண்டும். இந்த அற்புதமான நம்முடைய பாரத பிரதமர் narendra modi அவர்கள் உலகத்திற்கும் இந்தியாவுக்கும் தேவைப்படுகின்றார் என்பதை நீங்கள் மறந்து விடாதீர்கள். அதே நேரத்தில் உங்கள் வீட்டு பிள்ளை உங்கள் அன்பு தம்பி annamalai உங்கள் முன்னால் நின்று கொண்டிருக்கின்றார். கோயம்புத்தூர் பாராளுமன்ற தொகுதியை மாற்றி காட்ட வேண்டும். விவசாய பெருமக்களோடு துணை இருக்க வேண்டும். ஏழை தாயோடு நிற்க வேண்டும். பாரத பிரதமர் narendra modi அவருடைய மக்கள் திட்டங்கள் எல்லாம் நூறு சதவீதம் தங்குதடை இல்லாம கிராமத்திற்கு வர வேண்டும் என்பதால் உங்கள் முன்னால் நின்று கொண்டிருக்கின்றேன். நிச்சயமாக நீங்கள் ஆதரவளித்து உங்களுடைய குரலாக என்னை பாராளுமன்றத்திற்கு அனுப்பி வைத்து இந்த பிரச்சனைக்கெல்லாம் ஒரு தீர்வு ஏற்படுத்தி கொடுப்பதற்கு என்னோடு நிற்பீர்கள் என்கின்ற முழு நம்பிக்கை இருக்கு. அதே நேரத்துல நம்முடைய சலக்கரைச்சலை பொறுத்தவரை நிறைய பிரச்சனைகளை கொடுத்திருக்கிறீங்க, இதெல்லாம் சரி செய்ய வேண்டும் என்று. அதுல மிக மிக முக்கியமானது விவசாயம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை. நீங்க பார்த்திருப்பீங்க, மூன்று மாதத்திற்கு முன்பு நொய்யல் நதியை சுத்தப்படுத்துவதற்கு தொள்ளாயிரத்தி எழுபது கோடி பணம் வாங்கிட்டு வந்தாங்கம்மா. மத்திய அரசு கிட்ட மோடி ஐயாட்ட பேசி தொள்ளாயிரத்தி எழுபது கோடி வாங்கி கொண்டு வந்தோம். ஆனா உங்களுக்கு தெரியும், திமுககாரன் கையில அந்த நூறு கோடி ஆயிரம் கோடினாவே டென்ஷன் ஆயிடுவாங்க. குரங்கு கையில கொடுத்த பூமாலை மாதிரி. அதை அவங்க எப்படி செலவு பண்றதுன்னு தெரியாது, அதை கொள்ளையடிக்க பார்ப்பாரு. என்னைக்கு அந்த தொள்ளாயிரத்தி எழுபது கோடியை சரியாக பயன்படுத்தி விட்டால் தொள்ளாயிரத்தி எழுபது அப்படியே நில்லுங்கண்ணா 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 ஆ சூப்பர், அப்படியே சந்தோஷம். தொள்ளாயிரத்தி எழுபது கோடி ரூபாயை சரியா பயன்படுத்தி விட்டால் முழுசாக நொய்யல் நதியில் இருக்கக்கூடிய இந்த சீர்கேடுகள், தப்பான மனிதர்கள், தவறான தண்ணியை உள்ள அனுப்புறது, சுத்திகரிக்கப்படாத தண்ணி, அதுக்காக தான் தொள்ளாயிரத்தி எழுபது கோடிங்க. அதெல்லாம் சுத்தப்படுத்தணும். சுத்தப்படுத்துவதற்கு சீவேஜ் ட்ரீட்மெண்ட் பிளான்ட் அமைக்கணும். மறுபடியும் நொய்யல் நதியில எப்பொழுதெல்லாம் வெள்ளப்பெருக்கு காலத்துல தண்ணி வர ஆரம்பிக்குதோ, நமக்கு இரண்டு நோக்கமுங்க. வெள்ளப்பெருக்கு காலத்துல தண்ணி வரும் பொழுது செக் டேம் கட்டி அந்த தண்ணியை உங்க ஊருக்கு திருப்பி கொண்டு வரணும், முதல் இலக்கு. இரண்டாவது இலக்கு நொய்யலிலே தண்ணியை கொண்டு வர வேண்டும், அது இரண்டாவது இலக்கு. இரண்டையும் கூட நாங்கள் செய்ய வேண்டும் என்றால் நீங்கள் இந்த முறை தாமரைக்கு வாக்களித்து உங்கள் வீட்டு பிள்ளை அன்பு தம்பி annamalai யை பாரத பிரதமர் narendra modi அவர்கள் அளிக்கக்கூடிய திட்டங்கள் சரியாக வருதான்னு பாக்குறதுக்கு நீங்க அனுப்பணும். அதே போல இங்க ஆதி திராவிடர் காலனிக்கு சமுதாயம் கூட்டம் கேட்டிருக்கிறீங்க. நிச்சயமாக அந்த சமுதாய கூட்டத்தை கட்டி கொடுக்கின்றோம் என்கின்ற நம்பிக்கை உறுதிமொழியும் அளிக்கின்றோம். கூடுதல் பேருந்துகள் வேண்டும், அதையும் செய்கின்றோம். நெசவாளர்கள் தங்களுடைய கைத்தறி பொருட்கள், இது ஒரு பெரிய கோரிக்கைங்கம்மா, நாம் அதை ரொம்ப கம்பீரமாக எடுத்திருக்கின்றோம். சோமனூர்ல ஜவுளி பூங்காவை அமைக்கிறோம். மத்திய அரசினுடைய சோலார் மின் தகடு திட்டத்தை மறுபடியும் எழுபத்தி ஐந்து சதவீத மானியத்தோடு கொண்டு வருகின்றோம். நூல் வங்கி அமைக்கிறோம். இதெல்லாம் செய்யும் பொழுது ஒரு வருட காலத்துல மறுபடியும் எப்படி இதற்கு முன்பு இங்கே நெசவு தொழில் இருந்ததோ நிச்சயமாக அந்த பழைய இடத்தை அதை விட அதிகமாக நம்மால் பிடிக்க முடியும் என்கின்ற உறுதிமொழியும் உங்களுக்கு அளிக்கின்றேன். அதை தாண்டி இன்னொரு முக்கிய கோரிக்கையாக விவசாய சார்ந்த தொழில்களுக்கு ஆதரவு விலையை நிர்ணயம் செய்யணும். உங்களுக்கு தெரியும், இரண்டாயிரத்தி பதினான்குல வெறும் இரண்டா இரண்டு விவசாய பொருளுக்கு குறைந்தபட்ச ஆதரவு விலை இருந்துச்சு. எனக்கு இருபத்தி இரண்டு பொருளுக்கு குறைந்தபட்ச ஆதரவு விலை. நம்முடைய ஆட்சியில இருபது பொருள் உள்ள கொண்டு வந்திருக்கும். குறிப்பாக தேங்காயை பொறுத்த வரைக்கும் நீங்க பார்த்திருப்பீங்க, எப்பொழுதெல்லாம் விலை வீழ்ச்சி அடைகிறதோ அப்பொழுதெல்லாம் உள்ள பூந்து மத்திய அரசு இன்னும் அதிகமாக கொப்பரை தேங்காய் வாங்க வச்சிருக்கிறோம். சமீபத்துல கூட நாலாயிரம் ரூபாய் அஞ்சாயிரம் ரூபாய்க்கு வந்த பொழுது மத்திய அரசு வற்புறுத்தி இன்னொரு நாற்பத்தஞ்சாயிரம் மெட்ரிக் டன் வாங்க வச்சோம். மறுபடியும் விலையை உயர்த்தி இருக்கின்றோம். இதையெல்லாம் எங்களால் செய்ய முடியும் என்று நிச்சயமாக நாம் நம்புகின்றோம். அருமை சகோதர சகோதரிகளே, இங்க இருக்கக்கூடிய எல்லா அன்பர்களே, மறந்து விடாதீர்கள். நம்முடைய சின்னம் தாமரைக்கு, நம்முடைய சின்னம் தாமரை, உங்களுடைய வாக்கும் தாமரைக்கு. காரணம், narendra modi அவர்கள் இப்பொழுது தேவைப்படுகின்றார். இந்தியாவிற்கு மட்டுமல்ல, உலகத்திற்கும் கூட. கம்யூனிஸ்ட் கட்சியிலிருந்து ஐயா நடராஜ் அவர்கள் இணைந்திருக்கின்றார்கள். அவருக்கு நன்றி தெரிவித்து நாற்பத்தி ஐந்து வருடங்களாக திமுகவில் இருந்து ரத்ன சபாபதி இணைந்திருக்கிறாங்க. ஆதிதிராவிடர் காலனியில் இருக்கக்கூடிய அருமை சகோதரர் சண்முகண்ணன் எல்லாம் இணைந்திருக்கிறாங்க. கிட்டத்தட்ட முப்பது பேர் இன்னைக்கு மட்டும் நம்முடைய கட்சியில் இணைந்திருக்கின்றார்கள். எல்லோருக்கும் நன்றி தெரிவித்து இந்த பகுதியினுடைய ஓய்வு பெற்ற ஆசிரியர் ஐயா அருணாச்சலம் அவர்கள் எண்பத்தி ஏழு வயது ஐயா, ஐயாவுடைய ஆசீர்வாதத்தை வாங்கிக் கொள்கின்றேன். தம்பு நாயுடு ஐயா அறுபத்தி ஏழு ஆண்டுகள் ஐயா இருக்கிறாங்க. ஐயாவுடைய ஆசீர்வாதத்தையும் வாங்கிக் கொண்டு சக்தி கேந்திரத்தினுடைய பொறுப்பாளர்கள் ரங்கராஜ் அவர்கள், கனகராஜ் அவர்கள், இளைஞரணி தலைவர் பாலாஜி அவர்கள், ஓபிசி அணி செயலாளர் ஜெயக்குமார் அவர்கள், வர்த்தகணி துணைத் தலைவர் சிங்காரக்கண்ணன் அவர்கள், நெசவாளர் செயலாளர் தினேஷ் அவர்கள், பஞ்சாயத்து பொறுப்பாளர் முருகன் அவர்கள், இளைஞரணி நரேந்திர சபாபதி பூபதி அவர்கள், கிளை தலைவர்கள் சத்யதாஸ், பிரபு, கனிவரசு, வெங்கட வெங்ககிருபதி பிரகாஷ் அவர்கள், ராஜகோபால் அவர்கள், சித்தநாயக்கம்பாளையத்தை சார்ந்த இண்டோ செயலாளர் சிவகுமார் அவர்கள், எஸ் வி எஸ் தம்பு அவர்கள், ராஜ்குமார் அவர்கள், என்னோடு மேடையிலே நின்று கொண்டிருக்கக்கூடிய உழவர் உழைப்பாளர் கட்சியினுடைய தலைவராக இருக்கக்கூடிய சொல்லேர் உழவன் ஐயா செல்லமுத்து அவர்கள் நம்மோடு நின்று கொண்டிருக்கின்றார்கள். காலையில் என்னோடு அஞ்சலி செலுத்திவிட்டு என்னோடு வந்திருக்கின்றார்கள். ஐயா மோகன் மந்த்ராஜ் அவர்கள் இருக்கிறாங்க.
அருமை தம்பி ராஜ்குமார் அவங்க இருக்கிறாங்க, அவருக்கு நன்றி தெரிவித்து, ஐயா மறந்து விடாதீர்கள், நான் ரெண்டு நாள்ல பத்தொன்பதாம் தேதி நீங்கள் வாக்களிக்கணும். தாமரை சின்னத்திற்கு ஒரு பெரிய மாற்றத்தை கோயம்புத்தூர் பாராளுமன்ற தொகுதியிலிருந்து நீங்கள் ஏற்படுத்த வேண்டும். நேற்று ஊர்ல பேசிட்டு போகும்போது ஒரு ஐயா அன்னைக்கு நைட்டு தடுத்து நிறுத்தினார். அண்ணே எல்லாம் நல்லா பேசுறீங்கண்ணே, எல்லாம் அருமையா பேசுறீங்க, இந்த ஓட்டு போற தேதியை மட்டும் கரெக்டா சொல்லிட்டு போங்கண்ணே. அண்ணன் நான் சொன்னேன், அண்ணா இப்படி பண்ணா எப்படிங்க அண்ணா, வெள்ளிக்கிழமை அன்னைக்கு ஓட்டு போடுறது முதல் ஆளா போய் ஓட்டு போட்டுருங்க ஏழு மணிக்கு. சனிக்கிழமை வார விடுமுறை இருக்கு, ஞாயிற்றுக்கிழமை வார விடுமுறை இருக்கு. எந்த காரணத்திற்கும் கூட வாக்கு போடாம போற போயிடாதீங்க. நல்லவர்களை நம்பி இந்த தேர்தலில் நின்று கொண்டிருக்கின்றேன். வெள்ளிக்கிழமை காலையில ஏழு மணிக்கு முதல் வாக்காக நல்லவர்களுடைய வாக்கு, வல்லவர்களுடைய வாக்கு, விவசாயிகளுடைய வாக்கு, தாய்மார்களுடைய வாக்கு, ஏழை தாய்மார்களுடைய வாக்கு பதிவாக வேண்டும். காரணம், நம்முடைய வாழ்க்கையை மாற்றக்கூடிய வாக்கு என்பதை மறந்து விடாதீர்கள். அன்பு சகோதர சகோதரிகளே, வந்திருக்கக்கூடிய எல்லா இளைஞர் படை அடுத்த இரண்டு நாட்கள் நீங்கள் கடுமையாக உழைக்க வேண்டும் என்று வலியுறுத்தி எல்லா பொதுமக்களுக்கும் என்று சொல்லி என்னுடைய உரையை முடித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம். பாரத் மாதா கி ஜெய்.